எங்கள் பிதாவாகிய தேவனுக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியானவருக்கும் ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பரிசுத்த மாற்கு எழுதின சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் வசனங்கள் ஆறிலிருந்து எட்டு வரை. அவர்களுக்கு அவர் பிரதியுத்தரமாக, இந்த ஜனங்கள் தங்கள் உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள், அவர்கள் இருதயமோ எனக்கு தூரமாய் விலகியிருக்கிறது என்றும், மனுஷருடைய கற்பனைகளை உபதேசங்களாக போதித்து வீணாய் எனக்கு ஆராதனை செய்கிறார்கள் என்றும் எழுதியிருக்கிற பிரகாரம் மாயக்காரராகிய உங்களை குறித்து ஏசாயா நன்றாய் தீர்க்க தரிசனம் சொல்லியிருக்கிறான். நீங்கள் தேவனுடைய கட்டளையை தள்ளிவிட்டு மனுஷருடைய பாரம்பரியத்தை கைக்கொண்டு வருகிறவர்களாய் கிண்ணங்களையும் செம்புகளையும் கழுவுகிறீர்கள் மற்றும் இப்படிப்பட்ட அநேக சடங்குகளையும் அனுசரித்து வருகிறீர்கள் என்றார் என்பதே கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. சர்வ வல்லமையுள்ள தகப்பனே, இவ்வேளையிலும் கூட உம்முடைய வசனத்தின் மூலியமா நீர் எங்களுக்கு தெளிவுபடுத்தின கிருபைக்கு நன்றி ஆண்டவரே. இந்த நாட்களிலும் கூட மனுஷருடைய உபதேசத்தை நம்பிதான் எத்தனையோ ஜனங்கள் இருக்காங்க ஐயா. தகப்பனே, நீர் ஆதி காலத்திலே ஆண்டவரே மோசேயின் மூலமாக பத்து கற்பனைகள் எங்களுக்கு நீங்க கொடுத்திருக்கீங்க ஆண்டவரே. இதை தான் நாங்கள் கடைபிடிக்க வேண்டும் என்று கர்த்தர் நீங்க சொல்லியிருக்கீங்கப்பா. தேவையில்லாத சடங்காச்சாரங்கள் எங்களுக்கு அது தேவையே இல்லை, அது வீணானது என்று கர்த்தர் நீர் சொல்லியிருக்கிறீர். ஆமீனப்பா. எங்களுக்காக நம்முடைய திருக்குமாரனை கொடுத்திருக்கீங்க ஆண்டவரே. அந்த விலையேற பெற்ற பரிசுத்தருடைய ரத்தத்தின் மீட்பினால இன்று நாங்கள் சுதந்திரவாளிகளாய் உங்களுடைய மகனாய் மகளாய் நாங்கள் ஜீவித்துக் கொண்டிருக்கிறோம். உம்முடைய சாட்சியாய் உலகமெங்கும் நாங்கள் பரவி இருக்கிறோம் தகப்பனே. இந்த பாக்கியம் உம்மை அறியாத பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளத்தக்கதான கிருபை தருவீராக. ஆமீன். மனுஷனால ஏற்படுத்தப்படுகிற கற்பனைகள், மனுஷனால் உபதேசம் பண்ணுகிற வீணான காரியங்கள், சடங்காச்சாரத்திலிருந்து முற்றிலுமான விடுதலையை தேவநீர் கட்டளிட வேண்டும் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. எல்லா பாரம்பரிய கட்டுகளிலிருந்து ஜனங்களுக்கு விடுதலை உண்டாகட்டும் என் ஆவியானவரே. உம்மாலே ரட்சிப்பு உண்டு, உம்மால் மாத்திரமே விடுதலை உண்டு, உம்மால் மாத்திரமே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியும், உம்மால் மாத்திரமே நித்திய ஜீவனுக்குள் நாங்கள் வாசம் செய்து யுக யுகமாய் உம்மோடு வாசம் பண்ண முடியும் என் தகப்பனே. நீரே அதற்கான வழிவாசல் அப்பா. ஆமீன் அப்பா. நீரே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என் ஆண்டவரே. இந்த வாக்குத்தத்தங்கள், இந்த வார்த்தைகள், உபதேசங்கள் எல்லாம் எல்லா பிள்ளைகளும் கண்டடையத்தக்கதாக உணர்ந்து கொள்ள கர்த்தர் கிருபை தருவீராக அப்பா. உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொருவருடைய யோசனையும் நீர் சீர்படுத்துவீராக தகப்பனே. தெளிந்த புத்தியை எல்லா பிள்ளைகளுக்கும் இந்த நாட்களில் நீர் அருள் செய்ய வேண்டும் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. தகப்பனே, இந்த கிருபை நாட்களில் ஒவ்வொரு பிள்ளைகளும் அறிந்து கொள்ள கிருபையை தாங்க. ஆமே, நீர் பேசுவீராக தகப்பனே. நீர் பேசுகிற தெய்வம் எங்களோடு பேசுவது போல எல்லா பிள்ளைகளோடு நீங்க பேசுங்க. உங்க சத்தம் கேட்கப்படட்டும் ஆண்டவரே. உங்க வெளிப்பாடுகள், தரிசனங்கள் பிள்ளைகள் பெற்றுக்கொள்ள கிருபை தாங்க ஏசப்பா. நாட்கள் இன்னும் செல்லாத ஆண்டவரே, நீர் வரப்போகிறீர். ஆயத்தப்பட கர்த்தர் கிருபை தாங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன்.